அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது. ரொம்ப ஈஸியானது, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடியது. செலவே இல்லாமல் ஒருத்தரை நீங்கள் எப்படி எளிதாக வசியம் செய்யணுங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரைஞ்சி காமிக்கிற முறைகளையும் வரைகிற முறைகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சீங்கனாக்கா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஆகையால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் அந்த நாளில் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே பண்ணி முடிச்சிருங்க. இதற்கெல்லாம் வந்து நேரம்லாம் அதிகமாகலாம் ஆகாது. முப்பது வினாடிகள், ஒரு நிமிடம் தான். ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பேனா இருந்தால் போதும். அந்த எந்த கலர் பேனாவாக இருந்தாலும் பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணால் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். மற்ற பேனாக்கள், கலர் பேனாக்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன். இதுக்கு வந்து காலை நேரங்கிறப்போ ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முடியாதவங்க நைட் டைமில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கான்சன்ட்ரேஷன் இதுலேயே இருக்கட்டும், மன கவனத்தை செதற விடாதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க, பாதியிலே எந்திரிச்சு போகாதீங்க, ஃபோன்லலாம் பேசாதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள் நீங்கள், அப்போ தான் கிடைக்கும், நீங்கள் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வந்து நீளமான ஒரு பாக்ஸ் போட்டாச்சு. இங்கே மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் நூன்கிற அரபி எழுத்தை நாம் இங்கே போட போகிறோம். நூன்கிற அரபி எழுத்து இப்படி வரும். இந்த மாதிரி ஏழு முறை போட போகிறோம் நம்ம. நூன், மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. இந்த மாதிரி நூன்கிற எழுத்தை ஏழு முறை நீங்கள் போடணும். அதே மாதிரி கீழேயும் ஏழு முறை போடுங்க. அதாவது மூணை வந்து தலைகீழ போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய பேர் இங்கே போடுங்க. உங்கள் பெயர், உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. இந்த எந்திரத்தை ஒயிட் கலர் பிளெயின் பேப்பரில் வரைங்க. கோடுகள் போட்ட பேப்பரெல்லாம் வரையாதீங்க. யூஸ் பண்ண பேப்பரெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்ட்டு அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. இங்கே அலாஹூப் அப்படின்னு போட்டு நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அவங்க அம்மா பேர் எனக்கு தெரியாதுனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிக்க வேண்டாம். மடிக்காமல் அப்படியே எரிச்சிருங்க. வெளியே பண்ணுறவங்க எரிச்சிட்டு சாம்பலை அப்படியே போட்டு போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சாம்பலை கிச்சன் சிங்குள்ளே போட்டு குளறி வச்சிடலாம். புதைக்க முடிஞ்சால் புதைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சாம்பல் எரிஞ்ச அப்புறம் சேகரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆகையால் அப்படியே விட்டுடலாம், அது தானாக மண்ணுக்குள்ளே போயிடும். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க நீங்கள் தண்ணியில் குளிர் வச்சுருங்க. கிச்சன் சிங்க்கு கிச்சன் சிங்க்கு பக்கத்தில் போய் எரித்து அப்படியே கிச்சன் சிங்க்குள்ளே தள்ளி விட்டு தண்ணி ஊற்றிருங்க. ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். எரிக்கும் போது நல்லா வேண்டிக்கோங்க, என்னுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும், நான் விரும்பும் நபர் மரம் திருந்தி என்னிடம் திரும்ப வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பண்ணணும். எந்த ஒரு வசிய முறையாக இருந்தாலும் ஏதோ வீடியோ பார்த்தோம், வரைஞ்சோம், எரிச்சோம், புதைச்சோன்னுலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இதுக்குள்ளார ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ஆகையால் நம்ம என்ன நோக்கத்திற்காக பண்ணுறோமோ அதை வேண்டிக் கொள்வது மிக மிக அவசியம். புதைக்கும் போதும் சரி, மரத்தில் மாட்டி விடும்போதும் சரி, எரிக்கும் போதும் சரி, எதுவாக இருந்தாலும் வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேறும். தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, பலன் தராது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.